ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு பிடிக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்னால் எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க எதையுமே. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்றையும் விரும்பி சாப்பிடுவாங்க. எதை அப்படி விரும்பி சாப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ முட்டை மிட்டாயை தான் விரும்பி நிறைய பேர் சாப்பிட்றாங்க. முட்டை மிட்டாய் ஆர்ட்ரு மட்டுமே நமக்கு வந்து ஐம்பது கிலோ வரைக்கும் வர மாதிரி தான் ஆர்ட்ரு வருது. ஆனால் வர மாட்டேங்குது. ஏன்னு சொன்னால் முட்டை மிட்டாய் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு தான் நான் வாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் வந்து இப்போ ஆஃப் கேஜி தான் நம்மள்ட்ட வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வாங்கிட்டு வந்தவங்க எல்லாருமே வந்து திரும்ப திரும்ப நம்மகிட்ட ஆர்ட்ரு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படின்னா ஒன் கேஜி டூ கேஜி அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ட்ரு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் முட்டை மிட்டாய் நம்ம ஏரியாவில் எங்கேயுமே கிடையாது, நம்ம மட்டும் தான் செஞ்சு கொடுக்குறோம். அதனால சொல்லிட்டு அவங்களுக்கு முட்டை மிட்டாய் ரொம்ப பிடிச்சி போச்சு போல் இருக்குது. அதனால சொல்லிட்டு எல்லாருமே நம்மகிட்ட விரும்பி கேட்குறது முட்டை மிட்டாய் தான். ஆனால் ஒவ்வொருத்தவங்க சொல்லுவாங்க, உங்கள்கிட்ட வந்து முட்டை மிட்டாய் வாங்கி சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, நீங்கள் எப்படி செய்கிறீங்க, மெத்தடு எனக்கும் சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மெத்தடு சொல்லித் தரதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னு சொன்னால் அது சிம்பிளான விஷயந்தான்.